இல்ல சொம்பு மேல வைங்க கையை, சொம்பு மேல கையை வச்சுங்க அப்படியே. கூற்றை வைத்தார்தாமே கோலப்புலன் உடையார்தாமே சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே திரு ஆலங்காடுரையும் செல்வர்தாமே சிவலிங்கம் கள்ளப்புலனைக்கும் காலாமணி விளக்கே. அதே மாதிரி நாலு மூளைக்கும் அந்த தீர்த்தத்தை எடுத்து அப்படியே தொலைச்சுக்குங்க. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி. அடுத்தது கையெழுத்து கும்பிட்டுங்க. நாம் சொல்லக்கூடிய மந்திரத்தை நாம ஒரு தடவை தூய்மைப்படுத்திக்கிறோம். மந்திர நமசிவாயவே நன்னெறி காட்டுமே. இப்போ அந்த திருநீர் எடுத்து எல்லாரும் நெத்தியில கையில உத்தூலமா போதிக்கலாம். மந்திரம் ஆவதே நீரே, வானவர் மேலதே நீரே, சுந்தர வெல்லூர்தியாந்தன்.
தொடர்ந்து அபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன்பு சிறப்பு செய்யும் நிகழ்வு அவர்கள். தொடர்ந்து முன்னாள் மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஏ.டி. ராஜன் அவருடைய துணைவியார் கோமதி அம்மையார். ராஜன் வாங்க, மாரிமுத்து வாங்க. இவர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர், அவங்க மனைவி இலக்கியா, அருமையான பெயர். இலக்கியம் இந்த காலத்தில் இலக்கியம் வச்சுக்கிறது. அக்கா மகள்.
பகுதி வந்து நீங்க பக்கத்துல ஒரு தட்டை பொறுத்தா வச்சுக்கோங்க. கைகளை கூப்பி எல்லாம் வல்ல இறைவனை எழுந்தருள் செய்யுங்க. கண்ணு மூடி கையில பூ எடுத்து அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்தார் முதே பொய்மையே பெருக்கே பொழுதனை சுருக்கும் புலியோன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த இனியே எல்லாம் வல்ல பிராட்டியாக இருக்கிறார் அம்பிகையே எழுந்தருள் செய்யும் நிகழ்வு. மனமே பனிதரும் திங்களும் பாம்பும் பகிர்ந்தே படைத்த புனிதரும் என்னாலும் பூத்தவளே. கந்த கடவுளாம் நமது தமிழ் கடவுளாக இடது கையில மாத்திட்டு எல்லாம் வல்ல இறைவனுக்கு ஒருவர் போற்றுங்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சீரார் பெருந்துறையும் தேவனடி போற்றி, ஆறாக இப்புமருதமலை போற்றி, காவாய் போற்றி, முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி, தேவர் அறியாத தேவி போற்றி, அங்கொண்டறியாமல் நின்றாய் அங்கொண்டறியாமல் நின்றாய் போற்றி, கொடியவன் குற்றம் உதித்தாய் போற்றி, கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய உரமோடு மின்னே போற்றி, சுருமலர் கடிமலர் பூமலர் போற்றி, உத்திரைய துடிதோள் போற்றி, கவனிற்கு வாழ் சுரந்தம் கலசம் போற்றி, இரும்புமணி எடுத்தான் அங்கைய கண்ணியம் பிராட்டி. அங்க இருக்கின்ற விளக்கு எடுத்து அப்படி எல்லாம் வல்ல இறைவனுக்கு தீபம் காட்டும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கதே சோதி உள்ளது பள்ளக விளக்கதே பலரும் காண்கதே நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். அப்படியே கைகளை கூப்பி உங்களுடைய குலதெய்வ விநாயகர் பெருமானே, அம்மையப்பராக இருக்கின்ற இறைவனே இறைவியே, கந்த கடவுளாக இருக்கின்ற முருகப்பெருமானே மற்றும் எங்களுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வமே, எங்களுக்கு இஷ்ட
சம்பளம். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், ஓமையிலா கலைஞானம் உணர்வரிய விஞ்ஞானம் தவமுதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில் எனும் வாக்கினுடைய அடிப்படையிலே போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை 24ஆம் குருமகா சன்னிதானங்கள் அவருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் அனைவரும் எல்லா நலங்களும் பெற வேண்டி அவருடைய நூற்றாண்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ஒரு வாளி இருந்தா கூட எடுத்துட்டு வரலாங்க. அடியார்கள் யாராவது வந்தாங்கன்னா ஒரு வாளி.
சென்ற 2024 புரட்டாசி மகத்திலே தொடங்கி வரக்கூடிய 2025 அக்டோபர் 17 வரை புரட்டாசி மகம் நிறைவுறுகின்ற காலம் வரையிலே நூற்றாண்டு விழா நடைபெறுகின்றது. அதையொட்டி பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. திருவிளக்கு வழிபாடு, திருவாசக முற்றோதல் போன்ற பல நிகழ்வுகள், சொற்பொழிவுகள், கவியரங்குகள் போன்றவை நடைபெறுகின்றன. அந்த வகையிலே சென்ற திருவாதிரை நாளன்று சிவபெருமான் எழுந்தருளியிருக்கக்கூடிய பாடல் பெற்ற தலங்களுடைய தெய்வங்களையெல்லாம் ஒவ்வொரு சிவலிங்கங்களிலே எழுந்தருளச் செய்தும், குறிப்பாக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தெய்வங்களை எழுந்தருளச் செய்தும் சுமார் 450க்கு மேற்பட்ட சிவலிங்கங்களை எல்லாம் ஒருங்கே வைத்து வழிபாடுகள் ஊர்கள் தோறும் நடத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து இன்று வெள்ளலூரிலே 108 சிவலிங்கங்களை வைத்து இன்று வழிபாடு நடைபெறுகின்றது. சிவ வழிபாடு மிகச் சிறப்பு வாய்ந்த வழிபாடு. திருமாலே சிவ வழிபாடினுடைய செய்த பெருமைக்குரியவர். நான்முகன் சிவ வழிபாடு செய்திருக்கின்றார். எல்லா தெய்வங்களும் சிவனை போற்றி வழிபாடு செய்திருக்கின்றன. தெய்வங்கள் மட்டுமல்ல, எறும்பு முதல் கொண்டு ஆணையீராக இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்திருப்பதை நாம் காண்கின்றோம். திரு எறும்பியூர், திரு ஆனைக்காவல் இவையெல்லாம் நமக்கு அதை உணர்த்துகின்றன. அந்த வகையிலே நம்முடைய வெள்ளலூரிலே உமாமகேஸ்வரருடைய திருக்கோயிலே இன்று 108 சிவலிங்கங்களை கொண்டு நம்முடைய மணிவாசம் அவருடைய நல்ல முயற்சியினாலே ஏற்பாடுகள் செய்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த உமாமகேஸ்வரர் திருக்கோயிலைச் சேர்ந்த அன்பர்கள், இந்த வெள்ளலூரைச் சேர்ந்த அன்பர்கள் அனைவரும் அதற்கு பெரும் ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எல்லாரும் அன்னையர் பெருமக்கள் எல்லாம் அவரவருடைய கைகளினாலேயே சிவபெருமானுக்கு புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு என்கின்ற அடிப்படையிலே அவருடைய கையாலேயே நமக்கு அபிடேகங்கள் செய்து அதிலே பால் அபிடேகம், நீர் அபிடேகம், பன்னீர் அபிடேகம் போன்றவையெல்லாம் செய்து முருக சிவபரம்பொருளை வழிபாடு செய்து அதற்கு பின்னதாக இறைவனை போற்றக்கூடிய வகையிலே திருநீரினாலே அர்ச்சனை செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நிகழ்வு நடைபெறுகின்றது. அதை ரெண்டு அமர்வாக முதலிலே 108 பேர் உட்கார்ந்து செய்வார்கள். அதைத் தொடர்ந்து இரண்டாவது அமர்விலேயும் 108 பேர் உட்கார்ந்து செய்யக்கூடிய வகையிலே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இதற்காக நம்முடைய பேரூர் ஆதீனத்திலே நிறைய சிவலிங்கங்களை எழுந்தருளச் செய்து நாள்தோறும் வழிபாடு செய்து வருகின்றோம். விரும்பக்கூடிய அன்பர்கள் அவர்களுடைய பகுதியிலே இதே வார கோயில்களிலேயோ அல்லது இல்லங்களிலேயோ அந்த சிவலிங்கங்களை எழுந்தருளச் செய்து வழிபாடு செய்யலாம். இத்தனை 108 செய்ய வேண்டும் என்பதில்லை. அவர்களுக்கு வாய்ப்பாக இருக்கக்கூடிய வகையிலே இல்லங்களிலே செய்கின்ற போது அங்கே இருக்கக்கூடிய அளவினை பொறுத்து 5 அல்லது 10 சிவலிங்கங்களை எடுத்து சென்று இதுபோல வழிபாடு செய்யலாம். கோயில்களிலே இதுபோன்று பெரிய அளவிலே எடுத்து வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்வது சிவபெருமானை உணர்த்தக்கூடிய வகையிலே நமக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமைந்திருக்கின்றது. அத்தகைய சிவ வழிபாட்டை போற்றி வழிபாடு செய்யக்கூடிய வகையிலே இன்று இங்கே இந்த வழிபாடு செய்கின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அன்பர்கள் தொடர்ந்து அவரவருடைய பகுதியில் இது போன்று நடத்த விரும்பினால் அவர்கள் செய்யலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமையன்று இதே மாதிரி சிவலிங்கத்தை பேரூர் ஆதீனத்திலே இருந்து எடுத்து வந்து அவருடைய பகுதியிலே அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபாடுகளை செய்து அதை திருப்பி அங்கேயே வழிபாட்டுக்கு வைத்து கொள்ளலாம். இது போன்று இருக்கக்கூடிய நல்ல பணியை செய்து கொள்ளலாம். சிவ வழிபாடு செய்வதனாலே நமக்கு எல்லா நலங்களும் கிடைக்கும். திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கடுவினி இல்லாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு துணை புரியக்கூடியது இந்த செவ்வழிபாடு. இதை அன்பர்கள் தொடர்ந்து செய்து மேலும் மேலும் வாழ்க்கைக்கு தேவையான இக பர சுகங்கள் அனைத்தையும் பெற இறைவனை வேண்டிக் கொள்ளுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.